america வின் முன்னாள் அதிபர் டொனால்ட் ட்ரம்ப் தனது ஆட்சி காலத்தில் உலகின் பல்வேறு நாடுகளுக்கு எதிராக கடுமையான இறக்குமதி வரிகளை விதித்திருந்தார். Canada, Mexico, India, China, Russia உள்ளிட்ட நாடுகளுக்கு america பொருட்கள் ஏற்றுமதி செய்யும் போது அதிக வரிகள் விதிக்கப்பட்டதால் சர்வதேச வர்த்தகத்தில் பெரும் சர்ச்சைகள் எழுந்தன. குறிப்பாக அமெரிக்க பொருட்களுக்கு அதிக வரி விதிக்கும் நாடுகளுக்கு எதிராக பரஸ்பர வரி விதிப்பு கொள்கை என்ற பெயரில் ட்ரம்ப் மேலும் அதிக வரிகளை விதித்தார். சீனாவுடன் ஏற்பட்ட வர்த்தக மோதலில் பல மடங்கு வரிகள் விதிக்கப்பட்டு பின்னர் பேச்சுவார்த்தை நடத்தப்பட்டதும் குறிப்பிடத்தக்கது. இந்தியாவிலிருந்து america வுக்கு வரும் பொருட்களுக்கு ஏற்கனவே இருபத்தி ஐந்து சதவிகித வரி விதிக்கப்பட்ட நிலையில் ரஷ்யாவில் இருந்து எண்ணெய் வாங்குவதை காரணம் காட்டி ட்ரம்ப் மேலும் இருபத்தைந்து சதவிகிதம் வரி உயர்த்தி மொத்தம் ஐம்பது சதவிகிதமாக மாற்றினார். இதுபோன்ற கடும் வரிகள் அமெரிக்க மக்களின் தினசரி வாழ்க்கையையே பாதிக்கும் வகையில் இருந்தன. ஏனெனில் இறக்குமதி குறைவதால் உள்நாட்டு சந்தையில் பொருட்களின் விலை அதிகரித்து பொருளாதாரம் சிரமத்திற்கு உள்ளாகும் என பலர் அச்சம் தெரிவித்தனர். இந்த முடிவுகளுக்கு எதிராக நியூயார்க் வர்த்தக நீதிமன்றம் கடந்த மே மாதமே உத்தரவிட்டிருந்தது. அந்த உத்தரவை உறுதிப்படுத்தும் வகையில் தற்போது அமெரிக்க கூட்டாட்சி மேல்முறையீட்டு நீதிமன்றமும் முக்கிய தீர்ப்பொன்றை அளித்துள்ளது. வரி விதிப்பு என்பது காங்கிரசின் அடிப்படை அதிகாரம். அதிபருக்கு சில வரம்பான அதிகாரங்கள் வழங்கப்பட்டாலும் வரம்பற்ற அதிகாரம் வழங்கப்படவில்லை. ட்ரம்ப் எடுத்த பெரும்பாலான கூடுதல் வரி முடிவுகள் சட்டவிரோதமானவை என்று நீதிமன்றம் தனது தீர்ப்பில் தெரிவித்துள்ளது. இதன் அடிப்படையில் கூடுதல் வரிகளை நீக்க வேண்டும் என்றும் உத்தரவிட்டுள்ளது. இந்த தீர்ப்பு ட்ரம்புக்கு பெரிய பின்னடைவாகவும் கருதப்படுகிறது. ஏனெனில் அமெரிக்க உச்சநீதிமன்றமும் இதை உறுதிப்படுத்துமானால் அந்த கூடுதல் வரிகளின் மூலம் வசூலிக்கப்பட்ட பணத்தை மீண்டும் திருப்பித் தர வேண்டிய நிலை உருவாகும். இது அமெரிக்க அரசுக்கு பெரிய பொருளாதார சவாலாக மாறும். இந்த நிலையில் நீதிமன்றத்தின் தீர்ப்புக்கு கடும் அதிருப்தி தெரிவித்த டொனால்ட் ட்ரம்ப், அனைத்து வரி விதிப்புகளும் தொடர்ந்து நடைமுறையில் உள்ளன. இந்த வரிகள் நீக்கப்பட்டால் அது america வுக்கு மிகப்பெரிய பேரழிவாகும். உச்சநீதிமன்றமும் இதை உறுதிப்படுத்தினால் அது america வின் பொருளாதாரத்தை அழித்துவிடும் என்று கடுமையாக விமர்சித்துள்ளார். இந்தியா இன்று உலகின் வேகமாக வளர்ந்து வரும் பொருளாதாரங்களில் முன்னிலையில் உள்ளது. தகவல் தொழில்நுட்பம், மருந்துகள், முட்டை, துணி, வேளாண் பொருட்கள் உள்ளிட்ட பல துறைகளில் america இந்தியாவின் ஏற்றுமதியை அதிகமாக சார்ந்துள்ளது. குறிப்பாக மருந்து தயாரிப்புகள் மற்றும் மென்பொருள் சேவைகள் போன்ற துறைகளில் இந்தியா இல்லாமல் அமெரிக்க சந்தை சீராக இயங்க முடியாது என்பதே உண்மை. அதேபோல இந்தியா america வின் முக்கியமான ஸ்ட்ராட்டஜிக் பார்ட்னராகவும் உள்ளது. பாதுகாப்பு, எரிசக்தி மற்றும் உலகளாவிய அரசியல் நிலவரங்களில் இந்தியாவுடன் நல்லுறவு பேணுவது america வுக்கு அவசியமானதாகும். இந்தியாவை பொருளாதார ரீதியாக ஒதுக்க முயன்றால் அது america வின் நலனையே பாதிக்கும் அபாயம் இருப்பதை இந்த தீர்ப்பு வலியுறுத்துகிறது.